ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்வி நிறுவனத்தில் விரிவுரையாளர் பணிகளுக்கான பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கு. ஒன்றிய அரசின் சுற்றுலாத்துறை அமைச்சகத்தின் கீழ் மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் இயங்கி வரும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், சமையல் தொழில்நுட்பம் மற்றும் ஊட்டச்சத்து பயன்பாடு கல்வி நிறுவனத்தில் விரிவுரையாளர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த பணியிட விவரங்களை பொறுத்த வரைக்கும் சீனியர் லெக்சர் ஒரு காலி பணியிடமும், லெக்சர் இரண்டு காலி பணியிடமும், அசிஸ்டன்ட் லெக்சரர் இரண்டு காலி பணியிடங்களும், டெக்னிக் அசோசியேட் ஐந்து இடங்களும் நிரப்பப்பட இருக்கு. இந்த விண்ணப்பங்கள் மாதிரி ஆன்லைன் விண்ணப்பம், விண்ணப்பிக்கும் முறை, கல்வி தகுதி உள்ளிட்ட கூடுதல் விவரங்களுக்கு இந்த பணிகள் இந்த நிறுவனத்திற்கான அபிஷியல் வெப்சைட்டான www.ihmbhopal, அதாவது ihmbhopal.ac.in என்ற இணையதளத்தில் பார்க்கவும். இந்த பணிகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 5/7/2024.